பேரிக்காய் ஆப்பிள் வகையைச் சார்ந்தது. எனினும் ஆப்பிளில் இல்லாத விட்டமின் ஏ இப்பழத்தில் உள்ளது. ஆப்பிளை விட இது விலை மலிவு என்றாலும் ஆப்பிளை விட பல மருத்துவ குணங்கள் உடையது. சுவையான இப்பழத்தில் ஏ, பி, B2 என வைட்டமின்கள் நிறைந்துள்ளன. இரும்பு சத்து, சுண்ணாம்பு சத்து கணிசமான அளவு உள்ளது. உடலிற்கு வலிமை தரக்கூடிய நார்ச்சத்து பொருட்களும் நோய் எதிர்ப்பு சக்தி பொருட்களும் உள்ளிட்ட சத்துக்கள் அடங்கியுள்ளன. 100 கிராம் பழத்தில் 3.1 கிராம் நார் பொருட்கள் காணப்படுகின்றன. பேரிக்காயில் உள்ள நார் பொருட்கள் குடல் புற்றுநோய்க்கு சிறந்த நோய் எதிர்ப்பு சக்தியாக பயன்படுகின்றன. இதில் காணப்படும் எளிதில் கரையாத பாலிசக்கரைடு மூலக்கூறு குடலில் உள்ள புற்றுநோய் நச்சுக்களை அகற்ற வல்லது. குறைந்த ஆற்றல் அளிக்கக்கூடிய பேரிக்காயில் 100 கிராம் பழத்துண்டில் 58 கலோரி ஆற்றல் உடலுக்கு கிடைக்கிறது. இவற்றை தொடர்ந்து சாப்பிட்டால் உடல் எடை, கொழுப்பின் அளவு கட்டுக்குள் இருக்கும். அதிக அளவிலான வைட்டமின் சி சத்து பொருட்கள் பேரிக்காயில் நிறைந்துள்ளன. புதிதாக பறித்த பேரிக்காயில் 100 கிராம் பழத்தில் 7% வைட்டமின் சி காணப்படுகிறது. பேரிக்காயில் பீட்டா கரோட்டின், லூட்டின் மற்றும் ஸ்லீசாந்தின் போன்ற சத்து பொருட்களும் காணப்படுகின்றன.